ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம், டாமிஸ் பிரெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற ஷாப்புக்கு நேமு டாமிஸ் பேக்கரி. இந்த பேக்கரியில் ரெண்டு ஃபுட் இருக்குது. ஒன்று பரோட்டா. பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் போடுற மாதிரி ஆயில் ஊற்றி போடுவாங்க. ஒரு பரோட்டா வந்து ஒரு நேரம் சாப்பிட்லாம். கொஞ்சம் ரொம்ப பெருசாகவும் இருக்குங்க, கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ஒரு பாக்கெட் வந்து 2 ரியாலு, ஒரு நேரத்துக்கு சாப்பிட்லாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டாமிஸ் ப்ரெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 1 ரியால் மட்டும்தாங்க. இது வந்து ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்லாம். ஒரு டாமிஸ் ப்ரெட்டை வந்து ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்லாம். வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆயிலில் எதுவுமே நமக்கு சேர்த்த மாட்டாங்க. ஒரு ரவுண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. இது ஃபுல்லாகவே மைதா மாவில் தான் ரெடி பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 10, 20, 30 கிலோ போடுவாங்க.
பார்த்திங்கன்னா அந்த மரக்கட்டையாட்டம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ட்ரே. அதில் தான் நமக்கு வந்து இந்த மாவோட உருண்டை பிடிச்சி வச்சுருப்பாங்க. அந்த உருண்டை பிடிச்சி வச்சுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் நமக்கு போட்டு தருவாங்க. பாருங்கள், எடுத்து போட்டாங்க இல்லைங்களா அந்த பெருசு. அந்த ப்ரெட்டை வந்து பாருங்கள் எப்படி மடிக்கிறாங்கன்னு. ஏன்னா அது ரொம்ப பெருசு. அதில் கவரில் போடுற மாதிரி இருந்தால் நாலு பீஸாக தான் அதை மடிப்பாங்க. மடித்து தான் அந்த கவருக்குள்ளே போடுவாங்க. அவங்க ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கே பக்கத்தில் பாருங்கள் ஒரு வால்வு மாதிரி இருக்குது. அந்த வால்வு மூலியமாக தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இங்கே பாருங்கள் எப்படி போடுறாங்கன்னு நமக்கு தெரியும்.
இந்த அடுப்புக்கு பேர் பார்த்திங்கன்னா டெண்டோர்னு சொல்கிறாங்க. இது மூலிமா தான் நமக்கு ரெடி பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹீட் ஆகுது. இன்னொரு ரொட்டி இப்போ போட போகிறாங்க. இங்கே பாருங்கள், அதை அப்படி ஒட்டி விட்ருவாங்க. ஒட்டினதுக்கப்புறம் அந்த 3 செகண்டில் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிரும். இப்போ எடுக்க போகிறாங்க பாருங்கள், எடுத்து போட்டாங்க. அது பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்கும்.
பக்கத்தில் அங்கே ஒரு கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இந்த ப்ரெட்டை வந்து மடிப்பாங்க. மடித்து கவருக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அங்கே எவ்வளோ ஹீட் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஹீட்டில் 3 நிமிஷத்தில் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இன்னும் நம்ம ரெடி பண்ணுறாங்க மாவு. ரெடி பண்ணதுக்கப்புறம் சென்டரில் ஹோல் விழுறதுக்கு இது ஒரு மார்க்கர் மாதிரி இருக்கும். இதை ப்ரெஷ் பண்ணாங்கன்னா அது ஃபுல்லாக ஹோல்ஸ் ஆகிடும். ஹோல்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ரொட்டி எடுத்து நம்ம அந்த
புஷ்ஷர் இருக்குது இல்லைங்களா, அந்த புஷ்ஷரில் மேலே வச்சு நம்ம அடுப்பில் உள்ளே தட்டிடுவாங்க. தட்டினதுக்கப்புறம் 3 நிமிஷத்தில் நமக்கு அது ரெடி ஆகிடுங்க. பாருங்கள் இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு. பாருங்கள், இதை இப்போ தட்டிட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு 3 செகண்டில் அது ரெடி ஆகிடுங்க. இதுதான் இப்போ வந்து உள்ள மாவெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. நம்ம இந்தியாவில் மாவு பிசைகிற மாதிரி தான் சேம் ப்ராசஸிங் தான். இங்கே பாருங்கள், பரோட்டா நம்ம ஊர் பரோட்டா மாதிரி, ஆனால் பெருசாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரொம்ப thanks. இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.